டேய், அந்த வீமனை மடிக்க வேண்டும், நான் திருமணம் செய்ய வேண்டும்.
இனிமே வந்துட்டான்.
வந்துட்டான்டா, அவனை அடிக்காத, அவனை பரசிரமா இருக்கிறேன்.
அந்த மன்னர்
டேய்!
உங்க மந்தாரம் என்று சொல்லக்கூடிய இந்த வாசனாதி மலரெல்லாம் கொண்டு வந்து உங்களுடைய பாதத்தை நான் பணிந்தேன் சுவாமி.
ஆ! ஆ! டேய்! சண்டாளா, என் தந்தையை வடித்து விட்டு என் பாதத்தை பணிந்தார் உன்னை சும்மா விடுவனா?
ஏப்பா அடிக்கிற? எதுக்கு அடிக்கிறப்ப?
என் தந்தையை கொண்டு விட்டு நாராயணா நாராயணா சும்மா விடுவனா?
ஆனா ஒப்பனா நான் எங்கேயா ஒப்பனை கொண்டேன்?
ஏய், என் தந்தையை கொண்டவன் வீமன் நீதானே? மத்தகடி வீமன் நீதானா?
ஆமா, நீ வீமனை கொல்றது பரவாயில்ல, உனக்கு வேண்டான்னு சொல்லல. அப்படி வீம வந்து அவன் கல்யாணம் பண்ணவன், அவன் கல்யாணம் பண்ணவன் வீமன்.
யாரு? ஏண்டா வீமன், ஏண்டா
நீ கல்யாணம் பண்ணாத ஆளு.
என்னாட்டம் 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 பாருங்க.
வீமன் திருமணம் செஞ்சவன் நான் கல்யாணம் பண்ணான்னு சொல்லி காட்டானே.
ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்கேன் உனக்கு.
இங்க பாருடா, ஏய், அந்த வீமன் திருமணம் செய்தது என்ன?
சரி
எனக்கு ஏத்த இந்த பெண் இந்த அகில உலகத்தில் உண்டாடா?
எங்கேயுமே கிடையாது, பாலப்பட்டியில் மட்டும்தான் இருக்குது.
ஆடுறா.
பாலப்பட்டி பைத்தியக்காரச்சி.
ஏய்,
இருப்பா, உனக்கு பொண்ணு இருக்குதுப்பா, பார்த்துட்டு வந்திருக்கிறேன்.
மன்மதனுக்கு எத்தனை அழகு?
எத்தனைடா?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
எனக்கு நாற்பத்தி ஏழு.
நீ யாரே பாய் ஓ ஐயா நாற்பத்தி
ஏய், நாற்பத்தி ஏழு.
ஏழு ஏழு ஏழு.
ஏழு அழகா பாரு.
ஏண்டா என் அழகுக்கு
ஓ அழகும் சரி, எங்க பெருமாயி பொச்ச அழகும் சரி.
அவனை விட்டு
ஐயா கம்முனு அவமானம்
பொட்டு பொட்டழகு பொட்டழகு
இல்லப்பா, உனக்கு பொண்ணு பார்த்து வந்திருக்கிறப்பா, நீ ஏன் பயந்துக்கிற?
டேய், என் அழகுக்கு இந்த அகில உலகத்தில் எனக்கு ஏத்த பெண் இருக்கிறா?
ஆமா, ஆ இருக்கிறா
இருக்குது.
என்னை போல் அழகாக இருப்பாளா?
இருக்கிறா.
டேய்
இந்த பிருந்தாவனத்துல பிருந்தாவனத்துல அப்படியே அந்தாண்ட ஓடுறா, இந்தாண்ட ஓடுறா, அங்க போறா இங்க போறா, எப்படி கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுறா தெரியுமா? அந்த பிள்ளை வந்து உன்னை தவிர வேற யாருமே கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்குதுப்பா.
டேய், இதோ பிருந்தாவனம் போகிறேன்.
சரி,
அங்க எனக்கு ஏத்த பெண் இருக்க வேண்டும், என் அழகுக்கு இருக்க வேண்டும்.
ஆமா இருக்கு இருக்கு இருக்கு.
அப்படி இல்லாவிட்டா
இருக்கிறாங்கப்பா இருக்கிறாங்கப்பா இருக்கிறாங்கப்பா, பயந்துக்காத. போயிட்டு வா, போ, போயிட்டு வா.
நீ சாதாரணப்பட்டால் இல்ல, போய் பார்த்துட்டு வந்து ஒண்ணு பேசுகிறேன்.
ஆ சரி, போ, போயிட்டு வா, ஓடு ஓடு.
இதோ பிருந்தாவனம் வந்து விட்டோம். எனக்கு ஏத்த பெண் இந்த நாரதன் இருக்கிறான்னு சொன்னானே, அந்த பெண் எங்கே? எங்கே அந்த பெண்? நாரதன்.
பண்ணு பண்ணுனா அப்படி அப்படி போய் பாருங்க, அப்பதாங்க தெரியும்.
ஆமாடா, நந்தவனத்திலே என் அழகை கண்டு அவள் மறைந்திருக்கலாம். அவளை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். நாரதன் சொன்னது உண்மையா இல்ல பொய்யா என்று பார்க்கிறேன்.
அம்மா போனதோ ஆடி.
இதோ இதோ பிருந்தாவனத்திலே எனக்கு ஏற்ற பெண் இப்பன் என்று நான் சொன்னான். எங்கே இருக்கிறான்?
இங்க பாருப்பா, அங்க இங்க போகாத. அதான் பாரு, அந்த பெண் அங்க இருக்கிறா பாருதா, அங்க இருக்கிறா பாரு.
என்றான் நாரதா, உனக்கு மூளை கெட்டு விட்டதடா.
ஏன் ஏன் என்னாச்சு?
நான் மன்மத மன்மதனோட அதிமன அழகானவன்.
சரி, ஆமா ஆமா.
ஆனால் போயும் போயும் ஒரு பொட்ட நாயை காட்டுகிறாயே, அந்த நாயோட எப்படா சேர்றது?
ஆ ஆ ஆ அங்க பாரு, அங்க பாருப்பா, அங்க பாரு, பொட்டனா.
என் என் அழகுக்கு இது ஒரு ஈடா? என் அண்ணா மத்தாளக்காரண்ணா, என் அழகு என்ன? எப்படி அழகு?
ஆனா கண்ணே,
அதுக்கு நான் பொட்ட நாய்கிட்ட போயிருவது, இந்த பொம்பளை கிட்ட நான் போறேன்.
ஐயோ கண்ணாடி, ஒன்னால ஒன்னால கெட்ட போட்டு படுக்கிறதுக்கு முப்பது வருஷத்துக்கு புரட்சியெல்லாம் கூட அந்த பக்கம்.
ஆனா உனக்கு சுய உருவம் வேணும்னா
பொட்டநாய் அப்படிங்கிறான் என்ன?
அவன் அப்படிதான் தன்னை மேல பேசிக்கிட்டு இருப்பான். உனக்கு உருவம் வேணுமா வேண்டாமா? உருவத்து மாத்திரம் இல்ல,
பரவாயில்ல, வரலனாலும் பரவாயில்ல, வலுவந்தமா நானே அந்த ஆளோட சேர்றேன்.
நீயே போய் சேரு, போ போ.
அடி இவர் யாரோ எந்த ஊரோ? அடி எனக்கேற்ற மணவாளன் இவர்தானோ?
எனக்கு இவளை பார்த்த உடனே எனக்கு எப்படிதான் இருக்குதுடா.
அட மொல்ல கண்ணு, ஏய் மொல்ல கண்ணு போதி அங்க என்ன அங்க அது என்ன அங்க பொம்பளை
ஏண்டா டேய், நீ இல்லையா? இல்ல, அவளை விட நீ அழகாக இருக்கிறாய்.
ஆ பரவாயில்ல.
நான் ஒன்னியா
ஏய் ஏய் ஆச்செல்லாம் கிழிக்குதுடா அப்பா.
ஏய்
ஏண்டா டேய், இவளை பார்க்க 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 எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா?
அதான் அதான்.
எப்படி இருக்குது?
அப்படி அஞ்சடுக்கு மல்லி மல்லிகைப்பூ மெத்த, ஆறடுக்கு மல்லிகைப்பூ, அஞ்சடுக்கு பஞ்சு மெத்தை, அதுக்கு மேல இவளை படுக்க போட்டு ஏண்டா டேய் வீரைகள் பண்டா, ஏ அதுக்கெல்லாம் எங்க போக முடியும்?
அதான வனத்துல
ஆஹ் வனத்துல அங்க போக முடியாது, மல்லிகைப்பூவுக்கும் பஞ்சு மெத்தைக்கும் போக முடியாது.
போக முடியாது.
அப்படியே பொரிச்சந்தலைய ஒடிச்சு போட்டு அதுக்கு மேல இவளை போட்டு, ஏண்டா டேய், அவளுக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படிடா இருக்கும்?
ஓடிச்சு போட்டு வெறும் வருஷம் குழாயா இருக்கும்.
ஏண்டா நீ நீ இருக்கிற வாத்துக்கோழி மூக்கா, உனக்கு பிள்ளை அழகாக பிறக்கும் போது எனக்கு பிறக்காதா?
இல்ல நல்லா இருக்கும்.
அதானே
கூட கொண்டாட முக்கா போடா.
ஏ இவள இவளை சும்மா விடக்கூடாது.
வா.
சாமி உன்னை பார்த்தா நானும்
என்ன பார்த்து
உன்னை கண்டாத
ஏய்
ஏமா நீ உங்க பெரிய பிள்ளையா? உங்க பெரிய பிள்ளையா?
பெரியப்பனோடய போய் சேருவாங்கண்ணே பண்டப்பாடாளி.
இது யாருங்க?
இப்படிதான் நாரதன் சொன்னாலு.
சரி சரி, நான் இதை கம்மியாக பார்க்க முடியாது. நான் எங்கேயாவது
என்ன சொன்ன என்ன சொன்ன?
உங்க மீது பார்த்து ஆசைப்பட்டேன் அப்படின்னா என்ன கட்டா கட்டழகு கண்ணா,
ஏய், இதுக்கு மேல அஞ்சு நிமிஷம் உனக்கு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் இருக்க மாட்டேன். இல்ல அஞ்சு நிமிஷம் இருக்க மாட்டேன். இவ கட்டி சேர விட மாட்டேன்.
உட்காருவா.
டேய், ஏண்டா அண்ணா அவளை கட்டி சேர்ந்தல்ல ஒரு தரம் சேர்ந்தா போதுமா? ஏண்டா இன்னும் என் காம அடங்கல, இன்னொரு தரம் கட்டி சேரணும்.
ஆமாங்க.
எங்க இருக்கிறா?
எங்க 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 எங்க?
எங்க கத்துதுங்க?
ஏண்டா ஏய் அங்க கத்தலடா. ஏய் அடியே அடியே கண்ணே பெண்ணே, என் காமராஜ வயிலே மறுபடி ஆசை அடங்கவில்லை.
ஓய்.
வாடி.